தந்ததன தந்தனம் தந்ததன தந்தனம் தந்ததன தந்தனம் தனதானே. தண்டையணி வெண்டயன் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டயன் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பரின் தின்பவுரி கொண்டு நன் சந்தொடமனைந்து நின் அன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலு. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலு. கண்களும் புகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிகர் அண்டமும் கொண்ட பயிரண்டமும் பொங்கியழ வெண்கலம் கொண்ட போதும். புண்டரிகர் அண்டமும் கொண்ட பயிரண்டமும் பொங்கியழ வெண்கலம் கொண்ட போதும். பொன்கிரிய நங்கிரம் திங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம்பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. கொண்ட நடனம்பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.